நாட்டில் ஒவ்வொரு நாளும் சுமார் எட்டு பேர் தற்கொலை செய்து கொள்வதாக தேசிய மனநல நிறுவனத்தின் மனநல வைத்தியர் சஜீவன அமரசிங்க தெரிவித்தார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போது இதனை தெரிவித்த அவர்,
අපි දැන් ලංකාවේ මෙතුමිය කිව්වා වගේ ලොකු ආන්දෝලනයක් තියෙනවා මේ සියදිවි හානි කර ගැනීම ගැන. සංඛ්‍යා ලේඛන ගත්තොත් එක්දාස් නවසිය අනූහයේ අපි ඔයගොල්ලෝ ඔක්කොමලා දන්න ලෝකේ දෙවෙනි තැනට හිටිය සියදිවි හානි කර ගැනීම ලක්ෂයට හතළිස් හතයි.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டில் தற்கொலைகளின் அடிப்படையில் உலகில் இரண்டாவது இடத்தில் இருந்தோம். ஒரு லட்சத்திற்கு நாற்பத்தி ஏழு பேர். அந்த காலகட்டத்தில் ஜனாதிபதி ஆணைக்குழுவுடன் எடுக்கப்பட்ட முடிவுகளால் நாங்கள் மிகவும் வீழ்ச்சி அடைந்தோம். இப்போது அது ஒரு லட்சத்திற்கு பதினைந்தாக மாறியுள்ளது. வருடத்திற்கு மூவாயிரத்து ஐநூறு பேர். கடந்த இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளில் இது அதிகரிக்கவில்லை. நாளொன்றுக்கு சுமார் எட்டு தற்கொலைகள் நடக்கின்றன. பிரபலமான மரணங்கள் மட்டுமே ஊடகங்களுக்கு செல்கின்றன. இன்னும் பல தற்கொலைகள் உள்ளன. தற்கொலைகளில் குறிப்பிடத்தக்க மாற்றம் எதுவும் இல்லை என்றாலும் இந்த சர்ச்சைக்குரிய தற்கொலைகள் இப்போதெல்லாம் நடந்து வருகின்றன. ஆனால் ஊடகங்கள் கடந்த காலங்களைப் போல இது போன்ற விடயங்களை பெரிதாக காண்பிப்பதில்லை. அது ஒரு பெரிய முன்னேற்றம் என்றார்.
இதே நேரம் பல்வேறு சமூக காரணிகளால் பாடசாலை மாணவர்கள் தற்போது ஓரளவு மன அழுத்தத்தை அனுபவித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ඉතින් මේ අවුරුදු දෙක තුනේ තාම එහෙම අපි වැඩිවීමක් දැකලා නැහැ. එක එක ගානේ තියෙනවා. එක ගානට සුයිසයිඩල් ගාතිය තියෙනවා. ඉතින් දවසකට සියදිවි හානි කිරීම අටක් විතර වෙනවා. මාධ්‍යයට යන්නේ අර සමහරලාට දැන් අර ප්‍රසිද්ධ පාසලක, එහෙම නැත්නම් ජාත්‍යන්තර පාසලක, නැත්නම් විශ්වවිද්‍යාලයක, එහෙම නැත්නම් ප්‍රසිද්ධ කෙනෙක්ගේ සියදිවි හානි කර ගැනීම තමයි මාධ්‍ය විශාල වශයෙන් උලුප්පන්නේ. උලුප්පලා පෙන්වනවා. නමුත් තව ගොඩාක් සියදිවි හානි කර ගැනීම වෙනවා.
இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் இலங்கையில் பாடசாலை சுகாதார கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. எங்கள் குழந்தைகளின் தரவுகளை பார்த்தபோது இருபத்தி இரண்டு தசம் நான்கு சதவீதமான குழந்தைகள் தனிமையால் பாதிக்கப்பட்டனர். பதிமூன்று தொடக்கம் பதினேழு வயதுக்கு இடைப்பட்ட பாடசாலை மாணவர்களில் பதினொன்று தசம் ஒன்பது சதவீதமான பேர் ஏதோ ஒன்றை பற்றி கவலைப்பட்டு இரவில் தூங்குவதில் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். சுமார் பதினெட்டு சதவீதமான பேரிடம் மனச்சோர்வின் அறிகுறிகள் தென்பட்டது. ஏழு தசம் ஐந்து சதவீதமான பேருக்கு நெருங்கிய நண்பர்கள் இல்லை. இருபத்தி ஐந்து சதவீதமான மாணவர்கள் தங்கள் மனதில் உள்ள ஒரு பிரச்சனையை பற்றி பேச யாராவது இருப்பதாக கூறினர். அதாவது எழுபத்து ஐந்து சதவீதமான மாணவர்களுக்கு நெருக்கமானவர்கள் யாரும் இல்லை. எனவே இலங்கையில் இது நடக்குமா என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. மாணவர்கள் அதிக மன அழுத்தத்தில் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் பெரியவர்கள் பல்வேறு மன அழுத்தத்தில் இருக்க முடியும். பல்வேறு சமூக பிரச்சனைகளும் மன அழுத்தமும் இவர்களையும் பாதிக்கலாம் என்றார்.